அனைவருக்கும் வணக்கம். வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியில் ராமர் கோயில் வெகு விமரிசையான திறப்பு விழா நடக்க இருக்கு. இந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதுக்குண்டான அழைப்பிதழ் வந்து பாரபட்சம் பார்க்காம, கட்சி பாரபட்சம் பார்க்காம எல்லாருக்கும் அனுப்பப்பட்டிருக்கு. ஆனால் காங்கிரஸ் சார்பில் வந்து அதனுடைய கட்சியினுடைய முன்னாள் தலைவர் சோனியா காந்தியோ இப்போதைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேயோ கலந்துக்க போகிறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அழைப்பை வந்து நிராகரிச்சிருக்காங்க. இதை அறிவித்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஜெய்ராம் ரமேஷ் அப்படிங்கிற அந்த கட்சியை சேர்ந்தவர், ஒரு நிர்வாகி. இன்ஃபேக்ட் இந்த கா அயோத்தி அயோத்தியில் ராமர் பிறந்தாருங்கிறதே வந்து புராண கால வரலாறு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இன்ஃபேக்ட் இந்த கோயில் கட்டுறதுக்காக நிறைய முஸ்லீம்களே வந்து டொனேஷன் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் வந்து இந்த விழாவில் வந்து கலந்துக்காமல் அதை நிராகரிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து தனக்குத்தானே அவங்க வச்சுக்கக்கூடிய ஆப்பு அப்படின்னு தான் இதை சொல்லணும். இந்த விழாவை நிராகரி நிராகரிக்கிறதே வந்து தனக்குத்தானே அவங்க வச்சுக்கக்கூடிய ஆப்புன்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டால் சமீபத்தில் வந்து சனாதனத்தை பற்றி இங்கே இருக்கக்கூடிய ஒரு கட்சியை சேர்ந்தவர் விமர் விமர்சனம் பண்ணியிருந்தார். அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கே நார்த்தில் நடந்த ஒரு நாலு மாநில தேர்தலில் படுதோல்வி அடைஞ்சது காங்கிரஸ். இப்போ அடுத்தது இந்த வருஷம் நடக்க போகிற பார்லிமெண்ட் எலெக்ஷனில் இந்த காங்கிரஸ் வந்து இந்த விழாவை புறக்கணிக்கிறதுனால அவங்களுக்கு வந்து பெருமளவு பாதிப்பு தான் வரும் அப்படிங்கிறது வந்து எந்தவித சந்தேகமும் கிடையவே கிடையாது. ஏன்னு கேட்டால் நார்த்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்து மதத்தை சேர்ந்தவர்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதுவும் இல்லாமல் ரொம்ப இந்து மதத்தை மதிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லணும். கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் ரொம்ப அதிகம். அப் பர்டிகுலராக வந்து பார்த்திங்கன்னா ராமரெல்லாம் வந்து அங்கே கொண்டாடுவாங்க. அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் இந்த விழாவில் கலந்துக்காமல் நிராகரிக்கிறது அவங்க வந்து வருகின்ற தேர்தலையும் படுதோல்வி அடையிறதுக்கு தங்களுக்கு தாங்களே வச்சுக்கக்கூடிய ஆப்பாக தான் இந்த புறக்கணிப்பு இருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. நிறைய காங்கிரஸ் தலைவர்களே வந்து அந்த விழாவில் கலந்துக்க போகிறதா ஏற்கனவே அறிவிப்பு பண்ணிட்டாங்க. அப்படிங்கும்போது இவங்க கலந்துக்க கூடாது, கலந்துக்க முடியாது அப்படின்னு சொன்னதில் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் ஒரு தடவை இதை மறுபரிசீலனை செய்வாங்க அப்படின்னு ஒரு இது இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. நன்றி.